வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாவது நாளாக தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்பாக ஆரம்பமான கவன ஈர்ப்பு போராட்டம். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை. குரங்கின் மீது பழி சுமத்தி குரங்கு சேட்டைகள் காண்பிக்க வேண்டாம், ஐக்கிய மக்கள் சக்தி எச்சரிக்கை.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரியும் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இரண்டாவது நாளாக தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்பாக ஆரம்பமான கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. காணி உரிமையாளர்களால் முன்னெடுக்கப்படும் இந்த போராட்டத்தில் அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறையை சட்ட சட்டவிரோத நடவடிக்கை துணை போகாது. காவல்துறையை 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 தையிட்டி தையிட்டி மண் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை.
விகாரையை இடிக்க வாரீர் என சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்ட பதிவொன்று தொடர்பில் விசாரணைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை எதிர்வரும் பதினான்காம் திகதி மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கையில்,
அகில இலங்கை பௌத்த காங்கிரஸ் என்ற பெயரிலே அதனுடைய தலைவர் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் ஒரு கடிதம் ஒன்று எழுதி இருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பதினாலு ஏக்கர் காணி அத்தியாவசியமாக இந்த விகாரைக்கு தேவைப்படுகின்றதாகவும், அதாவது இப்போதைக்கு ஆக்கிரமித்து இருக்கின்ற இந்த ஆறு ஏக்கர் போதாதென்று இது மேலதிகமாக பதினாறு ஏக்கர் அவசியம் என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த அமைப்பினுடைய தலைவர் இந்த நாட்டினுடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸ் பியூரோ என்ஐபியினுடைய டிரெக்டராக இருந்த ஒரு நபர் என்றால் இந்த பாதுகாப்பு கட்டமைப்போட எந்தளவு தூரத்துக்கு இந்த பௌத்த இனவாத செயல்பாடுகளிலே அதன் விசேஷமாக தமிழர்களுடைய தாயக நிலப்பரப்பை ஆக்கிரமித்து அதை சிங்கள பௌத்தமயமாக்குகின்ற வேலை திட்டத்துக்கு பின்னால் இருக்கின்றது என்பது இந்த சம்பவத்திலேயே நிரூபிக்கப்படுகின்றது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவ்வகையான செயல்பாடுகள் இன்றைக்கு ஒட்டுமொத்த வடகிழக்கிலேயும் வந்து கட்டி வீழ்த்தப்பட்டு இருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் மக்களுக்கு ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கின்றது இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது. ஆகவே இதை வெறுமனே தையிட்டிலே இருக்கக்கூடிய இந்த ஆறு ஏக்கருக்குரிய உரிமையாளர்களுடைய பிரச்சனையாக மட்டுப்படுத்தி பார்க்காமல் ஒட்டுமொத்த ஒரு இனத்துடைய இருப்பே இல்லாமல் செய்கின்ற செயல்பாடுகளுக்கு போடுகின்ற ஒரு அத்திவாரமாக இதை சரியான கோணத்திலே கவனித்தால்தான் மக்களுக்கு இதனுடைய முக்கியத்துவம் சரியாக விளங்கி கொண்டு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அந்த தேவையும் சரியாக.
தமிழீழ விடுதலை புலிகள் உள்நாட்டு யுத்தத்தின் போது முப்பத்தி மூவாயிரம் மெகாவோல்ட் மின்பிறப்பாக்கியை தீயிட்டு கொளுத்திய போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிக்கப்படவில்லை. அவ்வாறிருக்கையில் குரங்கின் மீது பழி சுமத்தி குரங்கு சேட்டைகள் காண்பிக்க வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை எச்சரித்துள்ளது. கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஞாயிறன்று ஏற்பட்ட மின்தடைக்கு மின்சக்தி அமைச்சர் குரங்குகள் மீது பழி சுமத்தினார். முப்பத்தி மூவாயிரம் மெகாவோல்ட் கொண்ட மின்பிறப்பாக்கி விடுதலை புலிகளால் தீ வைக்கப்பட்ட போது கூட இவ்வாறு தேசிய அளவில் மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை. அவ்வாறிருக்கையில் ஒரு குரங்கால் முழு நாட்டுக்கும் மின் துண்டிப்பை ஏற்படுத்த முடியுமா? கடந்த அரசாங்கங்களின் குறை கூறியே இவர்கள் ஆட்சியை கைப்பற்றினர். தற்போது ஆட்சியில் இருந்து கொண்டும் இதனையே கூறுகின்றனர். மேடைகளில் வீரவசனம் பேசுவதை விட நடைமுறையில் ஆட்சி செய்வது சிக்கல் என்பதை இப்போது ஜேவிபி புரிந்து கொண்டிருக்கும். ஏனைய ஆட்சி காலங்களில் இவ்வாறு ஏதேனும் பிரச்சினைகள் ஏற்பட்டிருந்தால் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருப்பதாக குறிப்பிட்டு வீதிக்கிறங்கி இருப்பார்கள். தமது ஆட்சி என்பதால் மௌனமாக இருக்கின்றனர் என பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கடல் வளத்தை அழித்தொழிக்கும் நடவடிக்கையில் தமிழக மீனவர்கள் ஈடுபட்டுள்ளனர் எனவும் இவ்வாறு நாசகார செயலில் ஈடுபட்டுவிட்டு செல்லும் வழியில் தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயனில்லை எனவும் கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தமிழக மீனவர்கள் அத்துமீறும் செயற்பாடு தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கு விசேட கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழக மீனவர்களின் அத்துமீறல்கள் அதிகரித்துள்ளது. எமது நாட்டு மீன்களை பிடிப்பது மட்டுமல்ல, கடல் வளத்தையே நாசம் செய்கின்றனர். இதனால் நாளைய தலைமுறையினருக்குரிய கடல் வளம் இல்லாமல் போகின்றது. எனவே இலங்கை எல்லைக்குள் வந்து மீன் பிடிக்க வேண்டாம் என தமிழக மீனவர்களிடம் கேட்டுக் கொள்கின்றோம். அதற்கான உரிமை அவர்களுக்கு கிடையாது. எமது நாட்டு கடல் எல்லைகளுக்குள் வந்து மீன்களை பிடித்துக் கொண்டு செல்லும் வழியில் எங்களை தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயனில்லை. எமது நாட்டு எல்லைக்குள் அத்துமீறாவிட்டால் எவரையும் கைது செய்ய வேண்டிய தேவைப்பாடு எழாது. எனவே எங்களது கடல் எல்லைக்குள் புகுந்து கடல் வளங்களை நாசமாக்க வேண்டாம் என கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கு திலீபன் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையிலிருந்து இந்தியாவின் மதுரைக்கு சென்ற கு திலீபன் அங்கிருந்து பிறிதொரு கடவுச்சீட்டில் வெளிநாடு செல்ல முற்பட்டுள்ள நிலையில் தமிழக போலீசாரால் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் கு திலீபன் தற்போது புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோத தையிட்டி விகாரையை வடமாகாண ஆளுநர் தனது அற்ப பதவிக்காக தமிழ் மக்களின் உணர்வுகளையும் உரிமைகளையும் அடகு வைக்க வேண்டாம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரட்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். வலிகாமம் வடக்கு தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடமாகாண ஆளுநர் தனது பதவியை தக்க வைப்பதற்கும் எதிர்காலத்தில் பதவிகளை எதிர்பார்ப்பதற்கும் தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்றக்கூடாது என்பதில் அக்கறையாக உள்ளார். தையிட்டியில் தனியார் காணியில் சட்டவிரோதமாக இராணுவத்தின் அனுசரணையுடன் கட்டப்பட்ட தையிட்டி விகாரை காணி மக்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். மக்கள் தமது கொள்கையில் உறுதியாக இருக்கிறார்கள். மக்களின் காணிகள் மக்களுக்கே வேண்டும். மாற்று காணிகளை ஏற்க வேண்டாம். ஆகவே சட்டவிரோதமாக கட்டப்பட்ட தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டும். பதவிகளுக்காக தமிழ் மக்களை காட்டிக் கொடுப்பதை அரசின் முகவர்கள் நிறுத்த வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரட்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். சனிக்கிழமை மதியத்திற்குள் கமாஸ் அமைப்பு எஞ்சியுள்ள பணைய கைதிகளை விடுதலை செய்யாவிட்டால் நரகத்தை போன்ற மிக மோசமான நிலை உருவாகும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் யுத்த நிறுத்த விதிமுறைகளை மீறியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள கமாஸ் அமைப்பு பணைய கைதிகள் பரிமாற்றத்தை இடைநிறுத்தப் போவதாக எச்சரித்துள்ள நிலையிலேயே ட்ரம்ப் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். சனிக்கிழமை பகல் பனிரண்டு மணிக்குள் அனைத்து பணைய கைதிகளையும் ஒப்படைக்காவிட்டால் யுத்த நிறுத்தத்தை கைவிட்டுவிட்டு நரகம் போன்ற ஒரு நிலை உருவாகும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது ஒருநாள் போட்டியில் இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்க சதம் விளாசியுள்ளார். சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட்டில் அவர் பதிவு செய்யும் நான்காவது சதம் இதுவாகும். மொத்தமாக இப்போட்டியில் அவர் நூற்றி இருபத்தி ஆறு பந்துகளில் ஐந்து சிக்சர்கள் பதினான்கு பவுண்டரிகள் அடங்கலாக நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களை குவித்தார். இலங்கை அணி தலைவரின் நான்காவது சதமானது ஆட்டத்தில் அணியை மீட்டெடுத்தது. இதனால் இலங்கை அணி நாற்பத்தி ஆறு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி பதினான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. ஒரு கட்டத்தில் இலங்கை அணியானது ஆஸ்திரேலியா அணியின் வேக தாக்குதலினால் ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்குள் ஐந்து விக்கெட்டுகளை பறிகொடுத்து தடுமாறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இரண்டாவது நாளாக தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்பாக ஆரம்பமான கவன ஈர்ப்பு போராட்டம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை. குரங்கின் மீது பழி சுமத்தி குரங்கு சேட்டைகள் காண்பிக்க வேண்டாம், ஐக்கிய மக்கள் சக்தி எச்சரிக்கை. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.